சுதந்திர போராட்ட தியாகி தீரன் சின்னமலை மற்றும் வல்வில் ஒரி மன்னர் ஆகியோர் படங்களுக்கு திமுக சார்பில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. சுதந்திர போராட்ட தியாகி தீரன் சின்னமலையின் இருநூற்று பத்தொன்பதாவது நினைவு தினம் மற்றும் கடையேழு வள்ளல்களில் ஒருவரான வல்வில் ஓரி வசந்த விழாவினை முன்னிட்டு கரூர் மாவட்ட திமுக சார்பாக கலைஞர் அறிவாலயம் முன்பு வைக்கப்பட்டிருந்த அவர்களுடைய திருவுருவ படங்களுக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. மாவட்ட திமுக அவைத்தலைவர் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர்கள் மாணிக்கம், இளங்கோ, சிவாகம சுந்தரி, மாநகர திமுக செயலாளர், மாவட்ட பொருளாளர், ஒன்றிய செயலாளர்கள் உள்ளிட்ட திமுகவினை சேர்ந்த பல்வேறு அணி நிர்வாகிகள், தொண்டர்கள் என பலரும் பங்கேற்றனர்.